ஈஷா மரண விவகாரம் தொடர்பில் 9 பேரிடம் போலீஸ் தரப்பு வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. இதனை செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் அமாட் சுகார்னோ உறுதிப்படுத்தினார். இணைய பகடிவதைக்கு இலக்கான ஈஷா என்ற ராஜேஸ்வரி கடந்த சில தினங்களுக்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டதைத் தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை டிக்டாக் பயனாளர் ஒருவரிடமிருந்து போலீஸ் புகாரை பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஈஷாவுக்கு எதிரான அவதூறு அச்சுறுத்தல்கள் தொடர்பான விசாரணையில் உதவ உள்ளூர் பெண் ஒருவரையும் போலீஸ் அதிரடியாக கைது செய்தது. மேலும் இந்த வழக்கில் 9 பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்ததாக அமாட் கூறினார். இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து வருவதாகவும் அவர் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.